தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பொருட்செல்வம் அருட்செல்வம் தரும் பதிகம். சைவ நால்வர்களில் சம்பந்தர் மட்டுமே சிவன் அடியார்களை போற்றி பாடினார். சுந்தரரை தோழனாகவே ஏற்றுக்கொண்டவர் சிவன். சுந்தரர் இறைவனை கொஞ்சுவார், கெஞ்சுவார், முறுக்கிக் கொள்வார், கோபப்படுவார். இறைவனும் சுந்தரருடைய விளையாட்டை ரசிப்பார். இறைவனும் அவருடன் விளையாடுவார். அப்படி சுந்தரருடன் இறைவன் விளையாடிய திருத்தலம்தான் காஞ்சி மாநகரில் பஞ்சுப்பேட்டையில் உள்ள ஓணேஸ்வரர் திருத்தலம். ஓணேஸ்வரர் திருத்தலத்திற்கு சுந்தரர் செல்லும்போது அங்கே இப்போது இருப்பது போல ஆலயம் கிடையாது. மூன்று லிங்கங்கள் அங்கே புதையுண்டு கிடந்தன. லிங்கங்கள் பூமியில் புதையுண்டு கிடந்ததை அறிந்த சுந்தரர் பூமியில் புதையுண்டு கிடக்கிறதே என்று மருந்தினார். உடனே ஒரு ஆலயத்தை இங்கு எழுப்ப வேண்டுமே என்று சுந்தரர் யோசித்தார். இதற்காக பொன்பொருள் வேண்டுமே என்று அப்போது அவர் பாடிய திருப்பதிகம்தான் இந்த திருப்பதிகம். கோடி கோடி தொண்டர் என்று இப்பதிகத்திலே உள்ள ஐந்தாவது பாடலை பாடும்போது சிவபெருமான் இந்த தலத்தில் உள்ள புளிய மரத்தில் போய் ஒளிந்து கொண்டாராம். சுந்தரர் ஓடி போகாதீர், ஓடி போகாதீர், பற்று தாரீர் என கொஞ்சுகிறார். அப்போது சிவன் அருளால் புளியங்காய்கள் தங்க காய்களாக மாறி சுந்தரர் கையில் விழுந்தன. இந்த தங்க காய்களை வைத்து உருவாக்கிய ஆலயம்தான் இன்றைக்கு திருவோணகாந்தன் தளி என்கின்ற ஓணேஸ்வரர் ஆலயம்.
திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை செய்யலோற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுதுய்யினல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆட்குழி பட்டு அழுந்து வேணுக்கு உய்யுமார் ஒன்று அருளி செய்யீர் ஓணகாந்தன் தள்ளியுள்ளீரே. திங்கள் தங்கு சடையின் மேலோர் திரைகள் வந்து ஓணகாந்தன் தள்ளியுள்ளீரே.
திங்கள் தங்கு சடையின் மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளேல் வாய் திறவாள் கணபதியேல் வயிறு தாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கொற்று அட்டியாளர் உங்களுக்காட் செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தள்ளியுள்ளீரே. பெற்ற போழ்தும் பெறாத போழ்தும் பேணி உம் கடன் ஏத்துவார்கள் மற்றோர் பற்றிலர் என்றிறங்கி மதியுடையீர் செய்கை செய்யீர். அற்ற போழ்தும் அளந்த போழ்தும் ஆவர் காலத்து அடிகள் உம்மை ஒற்றி வைத்திங்கு உண்ணலாமோ ஓணகாந்தன் தள்ளியுள்ளீரே. வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்தொன்று இல்லை என் நீர் உண்டும் என் நீர் எம்மையாழ்வான் இருப்பதென்னீர். பல்லை ஊக்க படுதலையில் பகலெல்லாம் போய் பழி தெரிந்திங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாம் தன் தள்ளியுள்ளீரே. கூடி கூடி தொண்ட தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடி பாடி அழுது கங்கு அன்புடையவர்க்கு இன்பம் ஓரீர். தேடி தேடி திரிந்தேய்த்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடி போகீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தன் தள்ளியுள்ளீரே. வாரிரும் குடல் வாழ் நெடுங்கண் மலைமகள் மது விம்பு கொன்றை தாரிரும் தடமார்பு நீங்கா தையலால் உலகுய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காம கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாம் தன் தள்ளியுள்ளீரே. பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டீர் மேலை நாள் இடவும் கில்லீர் எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர் உம்மை அன்றே எம்பெருமான் ஓணகாந்தன் தளியுள்ளீரே. வலயம் வைத்த கூற்றம் ஈவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடி தொழுதுயினல்லால் கலையமைத்த காமச்சேற்ற குரோதலோப மதவரூடை உளையமைத்திங்கு ஒன்ற மாட்டேன் ஓணகாந்தன் தள்ளியுள்ளீரே. வாரமாகி திருவடிக்கு பணிசை தொண்டர் பெறுவதென்னே ஆரம் பாம்பு வாழ்வது ஆரூர் ஒற்றியூரேல் உம்மதன்று தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகள் உந்தம் ஊரும் காடு உடையும் தோளே ஓணகாந்தன் தளியுள்ளீரே. ஓவனம் மேல் எருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியுள்ளாதம் ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரைதுகிலோடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே. பாவன தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே. ஏ திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.